குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, மனச மயக்குதா, லா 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 லா. She was a complete actress. அழ சொன்னால் அழுவாங்க, சிரிக்க சொன்னால் சிரிப்பாங்க. ஏன்னா பட் இன்னைக்கு கூட யார் கேட்டாலும் my God, your mother like had a challenging role in that movie. I I keep saying ஆமாம்,
அது நடிக்கும்போது அம்மாவுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அந்த மாதிரி அந்த சீனில்?
அடிப்படாமல் ஒரு அடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. அதில் அவங்களுக்கு அது உள்ளே தண்ணியில் இருந்தது, அவங்களுக்கு ஃபீவர் வந்துட்டுருக்கு. அது அவங்க அவருக்கு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு ஃபீவர் இருக்குன்னு. உடனே ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணி நீங்கள் முதல்ல போய் மருந்து மாத்திரைலாம் போட்டுக்கிட்டு நாளைக்கு நீங்கள் உடம்பு சரியாக இருந்தால் தான் வாங்க, இல்லாட்டி இந்த பாட்டு we can do it later அப்படின்னு. அம்மா பொறுத்த வரைக்கும் வரைக்கும் she was an iron lady. அதனால் அவங்களால பண்ண முடியாத வேலைன்றது ஒன்றுமே இல்லை.
அந்திமழை நேயர்களுக்கு வணக்கம். தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற நடிகைகளில் ஒருவரான raja sulochana அவர்களின் மகள் தேவி அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அம்மாவை பற்றி சொல்லும்போது தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற நடிகை, ஏன்னா தமிழ் சினிமாவோட அவங்க ஒதுக்கிட முடியாது. தமிழோட அதிகமாக தெலுங்குல பண்ணியிருக்காங்க, அப்புறம் கன்னடம், மலையாளம் நாலு மொழியிலும் பண்ணியிருக்காங்க, ஹிந்திலையும் பண்ணியிருக்காங்க இல்லையா மேடம்? ஐந்து மொழிகளில் நடிச்சிருக்காங்க அவங்க. எல்லாத்துலேயுமே வந்து சொந்த குரலே பேசியிருக்காங்க. இந்த அளவுக்கு எப்படி டெவலப் பண்ணாங்க அவங்க?
அஞ்சு லாங்குவேஜ்லேயும் ஒரு லாங்குவேஜ்லேயும் டப்பிங்கே இல்லை அவங்களுக்கு. அந்த காலகட்டத்தில் அவங்க நடித்த படங்கள் எல்லாமே சொந்த குரல் தான். ஹிந்தியாக இருக்கட்டும், Kannada, Malayalam, Telugu, Telugu of course mother tongue அவங்களுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு three hundred and fifty movies நடித்த ஒரு பெரிய புகழ்பெற்ற நடிகை, நடனமணி. அண்டு இன்னைக்கு யாரை கேட்டாலும் அது ஒரு யுனிக் நேம் ஆச்சு. ராஜசுலோச்சனான்ற பேரே ரொம்ப யுனிக்கான ஒரு பேர். ரொம்ப பேருக்கு அந்த மாதிரி ஒரு பேர் இருக்காது. அது எப்படி வந்ததுன்றது அது ஒரு பெரிய ஸ்டோரி. அவங்க ஸ்கூலில் ஒரு சின்ன கூஃபப் ஆனதில் அந்த மாதிரி ஆச்சு.
அவங்க இயற்பெயரே ராஜசுலோச்சனா கிடையாதா?
இல்லை, ராஜீவலோச்சனா தான் அவங்க அப்பா அம்மா வச்சது. பட் ஸ்கூலில் போனப்போ அந்த மாதிரி மாறிடுச்சு பை சம் ஸ்பெல்லிங் எரரில். அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆச்சு. And that remained a very special name அவங்களுக்கு.
அம்மாவோட சினிமா ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு மேடம்?
சினிமா ஜேர்னி அவங்க ஆக்சுவலி பரதநாட்டியம் டான்ஸர், சின்ன வயசில் கற்றுக்கிட்டு முன்னுக்கு வந்தவங்க. அதான் நான் நிறைய இன்டர்வியூஸில் அவங்களோட லைஃப் ஜேர்னி பற்றி இப்போ சமீபத்தில் நிறைய பேசுனதில் அதை தான் முக்கியமாக சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க தொடங்கினது ஒரு நடனமணியாக பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் ஒரு கன்னடா ஃபிலிம் ப்ரொடியூசர் வந்து அந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்காங்களேன்னு சொல்லி அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு மூவி அவங்களுக்கு புக் ஆச்சு. அப்போது அவங்க she was hardly sixteen seventeen years அந்த வயசில். ஸோ அதான் டான்ஸ் ரோல்ஸு, டான்ஸராக அவங்க அறிமுகமானாங்க. அப்புறம் ஸ்லோலி ஹீரோயின் கேரக்டர் ரோல்ஸ்.
அவங்க டான்ஸராக அறிமுகமானாலும் சிவாஜி சார் படத்தில் வந்து அவங்கள ஒரு குணச்சித நல்லா காமிக்க முடியுது.
ஆ அது சிக்ஸ்டீஸ்.
அது ரங்கோன்றாதால ஆரம்பிச்சு எல்லாத்துலேயுமே சாரங்கதாரா பீக்கில் வந்து படித்தால் மட்டும் போதுமா, அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து ரொம்பவே ஒரு டாக்காக இருந்துச்சு.
ஆமாம், ரங்கோன்றாத, சாரங்கதாரா, ஐயோ அது கண்டிப்பாக மறக்கவே முடியாத படம்.
அவங்களுடைய நட்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓ கண்டிப்பாக சிவாஜி சாரோட எக்கச்சக்க படங்கள், அதுவும் அந்த ப்ரைம் அந்த சிக்ஸ்டீஸ் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி நைன்லேருந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு டசன் மூவிஸ். அது என்னென்னா அவங்க காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்க. ஏன்னா அம்மாவும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல் அண்ட் நல்ல உச்சரிப்பு. அந்த ராணி லலிதாங்கி அந்த படம்லாம் it has a record இல்லையா, சிவாஜி சார் அது கண்டினியூஸாக பேசின டைலாக். அதில் த்ரூ அவுட் அந்த ஃபுல் அந்த கேமரா ஷாட்டில் அம்மா பக்கத்தில் ஜஸ்ட் ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒருத்தர் நடிக்கும்போது அந்த கம்ப்ளீட் த்ரூ அவுட் கேரி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு தெம்பும் வேணும், அந்த தைரியமும் வேணும். Of course the great great legend Sivaji, nobody like him in Tamil industry. ஏன்னா அவ்வளவும் பை ஹார்ட் பண்ணி அவர் மெமரைஸ் பண்ணி சொல்லியிருக்கார் அந்த ஒரு ஒரு சீனில். ஸோ அவங்க ரெண்டு பேர் படித்தால் மட்டும் போதுமா ரொம்ப ப்ராமினென்ட். ஏன்னா ஒரு டேரிங்கான ஒரு படித்த பொண், திமிரான ஒரு பொண். அது அந்த டைமில் லேடிஸ் வந்து அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. But she being the strong woman, அவங்க அதை எடுத்து பண்ணாங்க. அண்ட் ரொம்ப நல்ல பேர் வந்தது for the wrong reasons of course. But இன்னைக்கு கூட யார் கேட்டாலும் my God your mother like had a challenging role in that movie.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா
I I keep saying ஆமாம். ஏன்னா அவரை ஃபேஸ் பண்ணி அவரை திட்டுற மாதிரி, அவரை கீழே you know putting him down அந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு இது. பீம் சிங் சார் அஃப்கோர்ஸ் அருமையான ஒரு டைரக்டர்
ஆனால் இந்த சீசன்ல அந்த மாதிரி கேரக்டர் வந்து பாசிட்டிவா பாசிட்டிவா பார்ப்பாங்க. ஏன்னா பெண்கள் வந்து அவங்க
பண்ணியிருக்காங்க நிறைய பேர், விஜயசாந்தி அந்த மாதிரி லேடிஸ் ஒரு you know காப் ரோல்ஸ் அந்த மாதிரி. பட் அந்த டைம் ஃப்ரேமில் ஒரு லேடி ஒரு லேடின்னா ஒரு நைஸ் ஹோம் மேக்கர் தானே அந்த டைம் ஃப்ரேமில்.
இல்ல படித்தால் மட்டும் இல்ல
Of course ladies were strong empowered விமனாக இருந்தாலும் ஒரு ஒய்ஃப்னு வரும்போது இவங்க தான் படிச்சிருப்பாங்க, அவர் படிக்காமல் இருப்பார். பட் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த டைனமிக்ஸ் that they portrayed, அது பீம் சிங் சாருக்கு தான் அந்த கிரெடிட் எல்லாம். ஏன்னா டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட், எங்கள் அம்மா ஆகட்டும் சிவாஜி சார் ஆகட்டும், டைரக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அப்படியே நடிப்பாங்க. அண்ட் தத்ரூபமாக இருந்தது. ஸோ அதனால தான் ஜனங்க அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ஆதரிச்சாங்க. ஸோ அந்த ஒரு படம் சூப்பர் டூப்பர் மூவி அவங்களுக்கு
இல்ல இந்த காலத்துக்கு பார்க்கும்போது அந்த படித்தால் மட்டும் போதுமா கேரக்டர் வந்து சரியோ சரியோ அப்படின்னு தோணும்.
கேரக்டர்.
ஏன்னாக்கா எந்த பெண்ணும் அதை விரும்ப மாட்டாங்க.
ஆமாம்மா.
இது ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளுற மாதிரி தானே இது. அந்த காலத்துல அது எது எதிர்த்து பார்த்துருந்தாலும்.
But then towards end of the movie அவங்களோட தப்பை அவங்க உணர்ந்து அதுக்கு கடைசியில் வரும்போது அது மூவி ஃபுல்லாக உட்காந்து பார்க்கும்போது தான் ரொம்ப அழகான screen play, powerful dialogues and screen play. So அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் கேரக்டர் அவங்களால அந்த டைமில் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, சாரங்கதரா, பாரத விலாஸ் லேட்டர் ஆன் செவன்ட்டீஸில் அதுவும் ஒரு நல்ல ஒரு முஸ்லீம் மதர் கேரக்டர், ரொம்ப ஒரு சிம்பத்தி கேரக்டர். அதுலேயும் சிவாஜி சாரோட நிறைய combinations. And it was a family இல்லையா அந்த கால காலத்தில் எல்லாருமே இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி இல்லையே இப்போ மாதிரி. It was a close knit industry. So ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறது, ஒன்றா உட்காந்து லஞ்ச் பிரேக்ஸில் சாப்பிட்றது.
கேரவன் கிடையாது.
நோ கேரவேன், அதான் அந்த கேரவேன் கல்ச்சரே இல்லாத ஒரு time.
ஆமாம்.
So more than film we were family friends. அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு நாங்கள் போவோம், சிவாஜி சார் ஒய்ஃப் அவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. So it was a good relationship, healthy, friendly and of course மூவிஸில் பேரும் புகழும் வந்தது எல்லாருக்குமே அந்த டைமில்.
இப்போ நடிக்கும்போது ஏதாவது சிவாஜி சொல்லி கொடுப்பாராமா அம்மாவுக்கு? அதை பற்றி
யா யா அவர் தான் ஒரு வாக்கிங் என்சைக்ளோபீடியா ஆச்சே எல்லாருக்குமே. சிவாஜி சார் மாதிரி ஒரு ஆக்டர், ஒரு கிரேட் கிரேட் வெட்ரன் இருக்கவே முடியாது இண்டஸ்ட்ரியில். அவர் கண்டிப்பாக எல்லாருக்குமே சொல்லி கொடுப்பாரு, எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுவார். படித்தால் மட்டும் போதுமா அப்போ கூட அம்மாவுக்கு நிறைய அவரை வைக்கணும் சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, நீங்கள் தைரியமாக நடிங்க, ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு. ஏன்னா பயமாக இருக்கும் இல்லையா இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல் எடுத்து பண்ணும்போது.
அந்த சாட்டை அடிக்கிற சீன் கூட ரொம்ப இதுவாக இருக்கும்.
சாட்டையில் அவர் அடிப்பார் அம்மாவை.
ஆ,
ஏன்னா ரொம்ப இல் ட்ரீட் பண்ணுவாங்க. கடைசியில் அவர் குடிச்சிட்டு வந்து he'll be so vexed. But அதுக்கப்புறம் அவர் கடைசியில் ரிக்ரெட்டும் பண்ணுவார், அடிச்சிட்டேன்னு.
அது நடிக்கும்போது அம்மாவுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அந்த மாதிரி அந்த சீனில்?
அடிப்படாமல் அவர் அடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. அதில் தான் அவரோட you know the brilliance of his acting. அடிப்படாமல், ஆனால் ரியல் சாட்டை தான் அது, அடிப்படாமல் பண்ணியிருக்காரு.
சிவாஜி சார் அம்மாவை பற்றி உங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகள் இல்லை மேடம்?
அதான் அவங்க ரெண்டு பேரும் அந்த டைமில் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி நைன் அந்த டைமில் நிறைய படங்கள் ஒன்றா பண்ணாங்க. அந்த டைமில் தான் இப்போது சென்னையில் அப்போது அந்த பிளிமித்துன்னு ஒரு கார் இருக்குது, பிளிமித்துன்னு ஒரு இம்போர்ட்டட் வெஹிக்கிள். அது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சென்னையில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அம்மா தான் ஃபஸ்ட்டு டெலிவரி எடுத்து டெலிவரி எடுத்து எடுத்து வரும்போது அவரே ஆச்சரியப்பட்டார், ஓ my, first நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு அவர் நெக்ஸ்ட் அவர் புக் பண்ணி அவரும் he got the Plymouth car. அது ஒரு பெரிய ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது அப்போல்லாம். இப்போ தான் எல்லாரும் பிஎம்டபிள்யூ அண்ட் மர்சிடிஸ் பென்ஸு வே சுற்றிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். பட் அப்போ அதுவே ஒரு பெரிய
அம்மா வந்து எம்ஜிஆர் பற்றி சொல்லும்போது எனக்கு அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி
அவரோட அந்த தாராளமான ஜெனரஸ் ஒரு மென்டாலிட்டி அது ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. எப்போவுமே நன்கொடை கொடுத்துக்கிட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, இந்த செட் லைட் பாய்ஸு, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப இது ஹெல்ப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் ஒரு நல்ல காரியம்லாம் நிறைய பண்ணுவார் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதை இவங்களும் ப தொடர்ந்து இவங்களும் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டிஸ்ட் அசோசியேஷனில் தென்னிந்திய நடிகர் சங்கம், அதில் அம்மா வந்து she was one of the charter members அந்த காலத்தில், ஏர்லி ஃபிஃப்டீஸில் நினைக்கிறேன் அவங்க தொடங்கினப்போ. ஸோ அவங்க வந்து லாஸ்ட் அவங்க இறந்து போகிற வரைக்கும் எவ்ரி மந்த்து டொனேஷன் கொடுப்பாங்க. இந்த வெரி ஓல்டு அண்ட் உடம்பு சரியில்லாத டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய நன்கொடை கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் அந்த நல்ல ஒரு குணமெல்லாம் அங்கேருந்து தான் அவங்களுக்கு வந்தது.
அவர் செட்டில் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா?
ம் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். நிறைய எப்படி சொல்கிறது, அந்த நல்லவன் வாழ்வான் படத்தப்போ இது இன்னொரு இன்டர்வியூவில் கூட சொன்னேன், அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு இதில் அந்த பாட்டு இருக்கே, ஆ அதில் வந்து ஒரு நிஜமாவே ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு லேக் மாதிரி செட்டு போட்டு வாட்டர் ஃபில் பண்ணி பண்ணியிருக்காங்க.
அந்த குற்றால
அது உள்ளே ரொம்ப நேரம் சிக்ஸ் ஹவர்ஸ் ஷூட்டோ என்னமோ அன்னைக்கு. அதில் அவங்களுக்கு அது உள்ளே தண்ணியில் இருந்தது, அவங்களுக்கு ஃபீவர் வந்துட்டுருக்கு. அது அவங்க அவருக்கு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு ஃபீவர் இருக்குன்னு. உடனே ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணி நீங்கள் முதல்ல போய் மருந்து மாத்திரைலாம் போட்டுக்கிட்டு நாளைக்கு நீங்கள் உடம்பு சரியாக இருந்தால் தான் வாங்க, இல்லாட்டி இந்த பாட்டு we can do it later அப்படின்னு ஒரு அவ்வளோ ஒரு concern for a co artist. அது அம்மா அப்பப்போ சொல்லியிருக்காங்க.
அந்த பாட்டை பற்றி சொல்லும்போது தான் நீங்கள் அந்த பாட்டை ஒரு தடவை பாடுங்க.
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, மனச மயக்குதா, லா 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 லா. அது அந்த ஒரிஜினல் பாட்டு கேட்டிங்கன்னா பிரமாதமா இருக்கும்.
அதே மாதிரி அம்மா இன்னொரு இன்சிடென்ட் பற்றி சொல்லியிருக்காங்க. இதய கனியில அவங்க ஏதோ ஐஸ்ல படுக்க வச்சு ஒரு சீன் இருந்துச்சுன்னாங்க.
ஆமா ஆமா, அது லேட்டர் ஆன், அது ஆல்மோஸ்ட் எயிட்டிஸ்ல வந்த படம். அதுலயும் அகைன் ஒரு டெரிஃபிக் கேரக்டர், ஒரு லேடி டான். அதுவும் பயந்துக்கிட்டே தான் அந்த அஹ், படம் ஒத்துக்கிட்டேன். அந்த டைம்ல வந்து அப்ரோச் பண்ணப்போ சரி, I didn't want ரெஃப்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஆனாலும் அவங்க தைரியமா நடிச்சிருக்காங்க லேடி பாஸா.
அந்த சம்பவம் என்ன மேடம்? அது எம்ஜிஆர் என்ன பண்ணாங்க? அந்த ஐஸ்ல படுக்க வச்சு
அதான் அந்த I think ஒரு சீன்ல அந்த ஐஸ்ல படுக்க வச்சு டார்ச்சர் பண்ணும்போது ஐஸ் மேல ப அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஆஸ் அன் ஆக்ட்ரஸ் என்ன whatever has to be done has to be done. ஏன்னா ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்பவும் அம்மாவை சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரா எம்ஜிஆர்?
அது சரியா எனக்கு தெரியல. பட் டெஃபினெட்லி நிறைய கேர் எடுத்திருப்பாங்க. நிறைய கேர் எடுக்காம பண்ணியிருக்க மாட்டாங்க.
இப்போ நிறைய ஹீரோஸோட அம்மா நடிச்சிருக்காங்க, எம்ஜிஆர், என்டிஆர், சிவாஜி கணேசன்.
நிறைய எஸ்எஸ்ஆரோட ரொம்ப படங்க, அது நிறைய படங்க.
ஓ
இப்போ நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் யூடியூப்ல. சொல்லு தம்பி சொல்லு, ஒரு நாலஞ்சு படம் அது எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த பிரின்ஸு அம்மாவே சொல்லியிருக்காங்க, என்னோட ஃபேவரட் பேர்னு பார்த்தா ஆக்சுவலி எஸ்எஸ்ஆர் தான்.
ஓ அப்படியா?
நிறைய பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
தைப்பிறந்தால் வழி பிறக்கும், ரங்கோன் ராதாலையும் பேர் அம்மாவுக்கு.
ஆமா ஆமா.
ஸோ அதெல்லாம் அந்த மூவிஸ் கிடைக்கல இப்போ, எங்கே இருக்குன்னு தெரியல. பாட்டுங்க மட்டும் யூடியூப்ல ஒன்று ரெண்டு இருக்குது, அவ்வளோதான். ஸோ அவங்களும் எஸ்எஸ்ஆர் நிறைய யா நிறையவும் ஒன்றா பிரதர் அண்ட் சிஸ்டராகவும் நடிச்சிருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவும் நடிச்சிருக்காங்க.
அம்மாவுக்கு பிடிச்ச பேர்னாக்கா அது எஸ்எஸ்ஆர் தான். ஆன் ஸ்கிரீன்ல யாரோட நடிக்க போகும்போது உற்சாகமா போவாங்க, இன்னைக்கு ஒரு பயம் இல்லாம ஒரு டென்ஷன்.
எங்கள் அம்மா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிறந்ததுலேருந்து டான்ஸு அப்புறம் ஆக்டர் ஆக்டிங் இது ரெண்டு தான் தெரியும். ஸோ அவங்களோட பேஷனே அவங்க ஃபுல் லைஃப் அவங்க டெடிகேட் பண்ணது சினிமாக்காக தான். So there is no dull day எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும். உற்சாகமாக எந்த ஷூட்டிங் கூப்பிட்டாலும், தெலுங்கு சினிமா ஆகட்டும் தமிழ் சினிமா ஆகட்டும், எங்களுக்கு சொல்லுவாங்க சில்ட்ரனுக்கு every day is a good day. காடோட க்ரியேஷனில் there is no bad day. So ரொம்ப சோர்ந்து போய் உட்காராதீங்க, எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும். You always keep yourself busy. எதுவுமே இல்லை செய்யறதுக்கு சும்மா டல்லாக உட்காரக்கூடாது. ஸோ அந்த ஒரு பாலிசி எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அம்மா நிறைய நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஆக்டிங் மேலே அவ்வளோ ஒரு பாசம், ஒரு உயிர். So she gave her total dedication for acting.
அது எப்படி மேடம் வீட்டையும் பார்த்துக்கிட்டு சினிமா நடிச்சு எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு பண்ணாங்க?
அது அந்த காலத்தில் ஆ எங்கள் பாட்டி இருந்தனால ரொம்ப அவங்க she was lucky that way. அம்மாவோட அம்மா, எங்கள் அம்மம்மா, she was with அஸ்னால அவங்க தான், நாங்கள் ட்வின்ஸ், நாங்கள் ரெண்டு பேர். ஸோ அவங்க கம்ப்ளீட்டாக எங்களை அவங்கள தான் கவனிச்சது சின்ன வயசில். ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிஸி இந்த இண்டஸ்ட்ரி. அப்பா தெலுங்கில் ரொம்ப பிரபல ஆம், அஹ், இயக்குனர், டைரக்டர் சிஎஸ் ராவ். இன்ஃபேக்ட் இப்போ தான் ரீசெண்டாக அவரோட ஹண்ட்ரட் இயர்ஸ் சென்டனரி ஃபங்க்ஷன் முடித்தோம். ஸோ ரெண்டு பேருமே பிஸியாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
உங்கள் ஃபேமிலி டைம் எப்படி இருக்கும்?
ஃபேமிலி டைமும் they they made sure at least once a year ஒரு ட்ரிப் எங்கேயாவது எல்லாம் போயிட்டு வரோம், இன்டர்நேஷ்னல் டூர் இல்லாட்டி வித்தின் இந்தியா. ஃபேமிலி டைமும் அந்த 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 ஒரு பிஸி ஸ்கெட்யூல்லையும் நிறைய டெடிகேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வீட்டில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். எங்கள் வீட்டு கொலு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அந்த நவராத்திரி வந்துருச்சுன்னா எல்லாரையும் கூப்பிட்டு அம்மா ஒரு பெரிய கொலு வச்சு ஃபுல் இண்டஸ்ட்ரியை கூப்பிட்டு எல்லாரும் வந்து த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் தீபாவளி அண்ட் ஆஃப்கோர்ஸ் கிறிஸ்மஸ், எல்லா பண்டிகையும் ஒன்றா கொண்டாடி இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸு, அதனால் it was a பெரிய ஒரு big thing in those days, twin சில்ட்ரன்னு. எங்கள் பர்த்டேஸ் வர was a big affair every year. எங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பிக் பர்த்டே பார்ட்டி, ஒரே மாதிரி கேக், ஒரே மாதிரி ட்ரெஸ். ஸோ அதெல்லாம் if I think of all those lovely memories, அதெல்லாம் they took so much care and you know made time for the family also, in spite of இவ்வளோ வேலை இருந்தாலும். But yeah, that's how it was, I think. அந்த காலத்தில் women knew how to balance work and life. ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியமும் ஒரு துணிச்சலும் இருந்தது. அம்மா பொறுத்த வரைக்கும் வரைக்கும் she was an iron lady. அதனால் அவங்களால பண்ண முடியாத வேலைன்றது ஒன்றுமே இல்லை. கார் ஓட்ட சொன்னால் கார் ஓட்டுவாங்க, ஸ்விம்மிங் பண்ண சொன்னால் ஸ்விம்மிங் பண்ணுவாங்க. எல்லா ஆர்ட்டும் கற்றுக்கணும், எல்லாமே ட்ரை பண்ணணும், எதுவுமே விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் நிட்டிங் பண்ணுவாங்க, போர் அடித்தா உட்காந்து ஸ்வெட்டர் நிட் பண்ண நிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அந்த காலத்துல பெரிய விஷயம் இல்லையா?
அண்டு எல்லாத்துலேயும் ஒரு interest in life, always wanting to learn something new. அவங்களுக்கு அதுதான் மெயின்.
அந்த காலத்துல இதெல்லாம் கற்றுக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? இப்போ டிரைவிங் இதெல்லாம் கற்றுக்கிறதுன்றது ரொம்ப பெரிய
ஆமாம் ஆமாம் ஏன்னா பெண்களுக்கு அப்போ அவ்வளோ என்கரேஜ்மெண்ட்டும் இல்லையே. எல்லாமே வீட்லேயே அடைஞ்சு இருக்கிற ஒரு இது. ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி எயிட்டிக்கு அப்புறம் தானே lot of women started coming out, working, இது அதுன்னு. பட் அப்போவே அந்த பெண்களுக்கான ஒரு ஒரு துணிச்சலோடு இருந்த ஒரு பெண்மணி அதான்.
அப்பாவும் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார் இல்லையா?
ஆ, லாட் ஆஃப் சப்போர்ட். ஏன்னா அம்மா வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் சென்னையில் கூச்சிப்புடி டான்ஸ் ஸ்கூல் தொடங்கினாங்க. ஸோ அந்த டான்ஸ் ஸ்கூல் நல்லா நடத்துறதுக்கு ஒரு மெயின் காரணம் அப்பா தான். அப்பா வந்து big connoisseur of fine arts. பாட்டு டான்ஸ்னால் ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடிக்கும். ஸோ அவர் மூவிஸ்லாம் நீங்கள் தெலுங்கு மூவிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டுக்கு தான் நிறைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. ஸோ அந்த வகையில் அம்மாவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். டான்ஸ் ட்ரூப் வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் டான்ஸ் ட்ரூப் நடத்துனாங்க. அப்புறம் டுவர்ட்ஸ் எயிட்டி ஃபைவ் மூடிட்டாங்க, அவங்களால கண்டினியூ பண்ண முடியல. பட் நிறைய all over Tamil Nadu, all over Andhra, ஒரு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பீப்புள் நாங்கள் எல்லாம் ட்ரெயினில் போய் ஒரு ஒரு ஊராக போய் எங்கள் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வருவோம்.
அம்மாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யார் நடிகைகள்ல?
நடிகைகளில் ரொம்ப க்ளோஸ் வந்து ராஜஸ்ரீ ஆண்டி தான். பயங்கர க்ளோஸு, எவ்ரிடே பேசிப்பாங்க. But during her film journey Savitri அம்மா ஆல்மோஸ்ட் லைக் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும். ஏன்னா எங்கள் வீடு ஜிஎன் செட்டி ரோடு, அவங்க ஹபீபுல்லா ரோடு, ரெண்டுமே டி நகர். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப close to each other. And அப்பாவும் ஜெமினி சாரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவங்க ரொம்ப close and very very mischievous friend, naughty friend அம்மாவுக்கு ராகினி அம்மா. ரொம்ப சில்மிஷம் பண்ணுறதுன்னா அவங்க ரெண்டு பேரும் செட்லேயே அவ்வளோ குறும்புத்தனம் பண்ணுவாங்களாம். ஸோ ராகினி அம்மாவும் கிரேட் டான்ஸர் இல்லையா? ஸோ அவங்களும் அம்மாவும் கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸ். நிறையா படத்தில் ஒன்றா டான்ஸும் ஆடியிருக்காங்க.
இப்போ சாவித்திரி அம்மாவை பற்றி பேசும்போது அவங்க ஹெல்த்து பாதிக்கப்பட்டப்போ அம்மா ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க.
ஆ ஐயோ, நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த லாஸ்ட் ஹர் ஃபைனல் டேஸில் அவங்க இப்போ வெலிங்டன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. அப்போது நான் ரொம்ப சின்ன, I think I was in செகண்டோ third standard. நான் அங்கே போயிருக்கோம் அம்மாவோட. அம்மா ரொம்ப க்ளோஸ் ஆச்சு. So she was very very concerned and yeah, that was sad. But then அதான் ஒரு ஒரு film journey, film journeys and stories of people இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எல்லாரும் ரொம்ப ஃப்ளவரியாக ரோஸியாக இருக்காது. சில பேர் நல்லா they save and they have a good life. சில பேர் they make mistakes and அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃபேமிலியும் பாதிக்கப்பட்டு கடைசியில் they have a bad end. But இது பேட் எண்டுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு கூட சாவித்ரி அம்மா மாதிரி ஒரு நடிகை பார்க்கவே முடியாது. We appreciate all her movies, but unfortunate that அவங்க end had to be that way. And but anyway, golden era of film இண்டஸ்ட்ரினா அந்த ஃபிஃப்டி டு செவன்ட்டி தான். இன்னைக்கு கூட அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மூவிஸ் மாதிரி அந்த டெப்த்து, அந்த இன்வால்மெண்ட், அந்த ஸ்க்ரீன் ப்ளே. இப்போ வர மூவிஸ் நல்லா இல்லைன்னு நான் சொல்லலை, பட் அந்த டெப்த் அண்ட் the message, அவங்க கன்வே பண்ண மெசேஜஸ் அவ்வளோ அருமையாக ஒரு ஒரு டெக்னீஷியன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ இருந்த டெக்னீஷியன்ஸ், டைரக்டர்ஸ், எடிட்டர்ஸ் எல்லாருமே அவ்வளோ ஒரு பிரில்லியன்ட் க்ரூ.
இப்போ அம்மா வந்து டான்ஸ் மூலமாக சினிமாவுக்கு வந்தாங்க. அதாவது டான் டான்ஸ் ஆர்டிஸ்டாக வந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அவங்களுடைய ஆரம்பகால படங்களில் டான்ஸுக்கு முக்கியத்துவம்.
நிறைய.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் ஏறி வெயிட் ஏறி வெயிட் ஏறி ஒரு பீக்கில் எல்லா கேரக்டரும் பண்ண முடியுன்ற
அதான் நாங்கள் ஆஃப்டர் ஹர் கல்யாணம்லாம் ஆகி நாங்கள் பிறந்த அப்புறம் தான் she moved to character actress.
அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி வந்துச்சு அவங்களுக்கு?
அப்படித்தானே இங்கே இப்போவும் அப்படித்தானே.
அந்த
ஃபஸ்ட்டெல்லாம் Simran was only a heroine, but இப்போ she is matured gracefully, aged gracefully. இப்போ மதர் ரோலும் பண்ணால் அதுவும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்களே.
அவங்க எப்படி அதை ஏற்றுக்கிட்டாங்க? அது ஹீரோயினாக இருந்து டக்குன்னு வில்லியா
அது நம்ம தான் ஏற்றுக்கணும். ஏன்னா எப்போவுமே த்ரூ அவுட் ஹீரோயினாக வர முடியாது. அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரியான கேரக்டர்ஸ் தானே நம்ம பண்ண முடியும். அண்ட் அதை தானே ஆடியன்ஸும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
காமெடியும் பண்ணியிருக்காங்க இல்லையா?
She took it. ஆ ரொம்ப மூவிஸில் காமெடி. அப்படி பார்த்தா தங்கவேலு சாரோட நிறைய அந்த காமெடி ட்ராக்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க நாகேஷ் சாரோட, தங்கவேலு. She was a complete actress. அழ சொன்னால் அழுவாங்க, சிரிக்க சொன்னால் சிரிப்பாங்க. ஏன்னா as a Bharatanatyam, as a dancer, she knew Bharatanatyam, Kuchipudi, Kathakali, எல்லா டான்ஸ் ஃபார்ம்ஸ், கத்தக் எல்லாமே. ஸோ டான்சர்ஸ் யூஸ்வலி நல்ல ஒரு எக்ஸ்ப்ரெஷன் இருக்கும் ஃபேஸில். அவங்களுக்கு அந்த அபிநயம் அப்படி அப்படியே சரளமாக வரும் அவங்களுக்கு. So she could emote so beautifully. அதனால் எந்த மாதிரியான ரோல் கொடுத்தாலும் she was very good in all that.
இப்போ ஜெயலலிதாவோட அவங்க தொடர்பு இருந்துச்சா?
ம் ஜெயலலிதாவோட அம்மாவோட அப்பா வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அம்மா வந்து அவங்களோட நடிக்கல, பட் நிறைய ஃபங்க்ஷன்ஸில் மீட் பண்ணியிருக்காங்க. And அந்த டைமில் ஜெயலலிதா அம்மாவுக்கும் டான்ஸ் ட்ரூப் இருந்தது, அம்மாவுக்கும் இருந்தது. அண்ட் ரெண்டு பேருக்கும் காமன் மியூசிஷியன்ஸ், இந்த தபலா வாசிக்கிறவங்க, ஹார்மோனியம் வாசிக்கிறவங்க அவங்கெல்லாம். ஸோ அது அந்த டைமில் டேட் கிளாஷ்லாம் வருமா. ஸோ பட் ரெண்டு பேருமே ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு எடு இடைஞ்சலும் வராமல் அதை யூஸ் டு மேனேஜ். ஸோ அப்போ சொல்லியிருக்காங்க, அவங்களும் டான்ஸ் ட்ரூப்பு, எங்களுதும் டான்ஸ் ட்ரூப், அண்ட் சைமில்டேனியஸாக பெர்ஃபார்மன்ஸஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
இப்போ அம்மாவுக்கு வந்து பாடல்கள் நல்லா அமைஞ்சது. இந்த கொஞ்சி கொஞ்சி பேசி மதி மயக்கும், குற்றால அருவியிலே நிறைய பாட்டு.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த ஒரு பாட்டு வாஸ் ரியலி அ ஹிட்.
அது எப்படி கிடைச்சது அந்த வாய்ப்பு?
தெரியலங்க அந்த டைம்ஸில். I think அதுதான் சொன்னேனே, இந்த டெக்னீஷியன்ஸ், இந்த மியூசிஷியன்ஸ் கேவ் அஸ் ரொம்ப அருமையான வரிகள், பாடல்கள், அந்த இசையமைப்பு எல்லாமே. அவங்களுக்கு அந்த பாட்டு ஒரு பெரிய ஹிட்டு. இப்போ கூட யார் கேட்டாலும் அந்த பாட்டு, நிறைய பாட்டு இருக்குது அவங்களது.
இந்த கொஞ்சி கொஞ்சி பேசி.
இந்த ஆஹ், இது தைப்பிறந்தால் வழி பிறக்கும்ல, அந்த அமுதும் தேனும் எதற்கு, அந்த பாட்டு. ஸோ ஏ அந்த மாதிரி பாடல்கள்லாம் நல்லா அமைஞ்சுது அவங்களுக்கு. She was lucky to have. அது சுஷீலா அம்மாவும் நிறைய பாடியிருக்காங்க. அம்மாவுக்கு ஜிக்கி அம்மா வாய்ஸ் ரொம்ப சூட் ஆகும். தெலுங்குலலாம் நிறைய பாட்டுங்க ஜிக்கி அம்மா தான் பாடியிருக்காங்க. And very close family friend கூட எங்களுக்கு.
இப்போ உங்களுக்கு டான்ஸ் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களை நடிக்க வைக்கணும்னு அவங்க ஆசைப்படலையா?
அந்த டைமில் கேட்டாங்க ரெண்டு மூணு ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸு. நாங்கள் we didn't have that interest. நானும் எங்கள் சிஸ்டர் ரெண்டு பேரும் வேண்டான்னு சொல்லிட்டோம். பட் we learnt Bharatanatyam ரெண்டு பேரும் மறுபடி கற்றுக்கிட்டு அரங்கேற்றமெல்லாம் ஆச்சு. அண்ட் அம்மா டான்ஸ் ட்ரூப்பில் டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் சினிமான்னு வரும்போது போகல, சினிமாவில் போகல. And then I got married early and நான் யூஎஸ் போயிட்டேன். ஸோ இப்போ எங்கள் சிஸ்டரும் அங்கே யூஎஸில் தான் இருக்காங்க. But it was a good journey. We enjoyed our childhood. And இப்போ to just think about such a good film star, எங்கள் அம்மா இவ்வளோ பண்ணியிருக்காங்க, அச்சீவ்மெண்ட்ஸ், ஹர் கான்ட்ரிபியூஷன், அதுவே ரொம்ப பெருமையாக இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் அம்மாவுடைய லெகசி இது பண்ணுற மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவங்க பிறந்த நாளை கொண்டாடுவீங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் என்னால் பண்ணக்கூடியது அது ஒன்று தான்.
அது அது மட்டும் இல்லாமல் இப்போ
ஏன்னா அவங்க இவ்வளோ அச்சீவ் பண்ண ஒரு நடிகை. ஸோ இந்த மாதிரி ஒரு நடிகையை எவ்ரி இயர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும், இப்போ வர்ற யங்கர் ஜென்ரேஷனுக்கு அந்த டூ தௌசண்ட்க்கு முன்னாடி என்ன படம் வந்ததுன்னு கேட்டாலே யாருக்கும் தெரியறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஆக்ட்ரஸஸ் பற்றியெல்லாம் யார் சொல்லுவாங்க? அவங்க ஃபேமிலிஸ் தான் முன்ன வந்து கொஞ்சம் ஏதாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணி பேசி அந்த மாதிரி பண்ணணும். அண்ட் இப்போ இந்த யூடியூப் சேனல்ஸ் இதுலெல்லாம் நிறைய நீங்கள் இன்டர்வியூஸும் கவர் பண்ணுறீங்க, அதனால் நிறைய தெரிய வருது. பட் நான் வந்து இது ஒரு சிக்ஸ் இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மா வந்து இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் பிறந்தாங்க, நைன்டீன் தேர்ட்டி ஃபோர். ஸோ அது Independence Day. So every Independence Day ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லாட்டி ஒரு சீனியர் டெக்னீஷியனை கூப்பிட்டு அம்மா சார்பில் அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்து அம்மாவோட ஃபியூ கிளிப்பிங்ஸ், அவங்க டான்ஸு, அவங்க சீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சின்ன விழா மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். அப்பா வந்து பெரிய டைரக்டர்னு சொன்னேன் இல்லையா, அவரோட ஞாபகமாக அவர் ஒரு பெரிய மியூசிக் அண்ட் டான்ஸ் லவர் our. So two thousand ஃபைவ்ல ஒரு சபா நான் ஆரம்பித்தேன், நிருத்ய கான லயா ட்ரஸ்ட் அப்படின்னு. அது மெயின்லி எதுக்குன்னா to encourage upcoming Bharatanatyam and Bharatanatyam dancers and classical musicians. So அது இப்போது இந்த வருஷம் டுவெண்ட்டியத் இயர். எப்படியோ கஷ்டப்பட்டு என்ன என் கெப்பாசிட்டியில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மாவை பற்றியும் உங்களை பற்றியும் பல்வேறு விஷயங்களை சொன்னீங்க. மிக்க நன்றி மேடம்.
தேங்க்யூங்க. Thank you so much for this opportunity. Thank you.